ஹலோ ஆஸ்பிரன்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச TNPSC Group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட அலகு ஒன்று கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். வித் புக் ப்ரூஃபோட பார்க்க போகிறோம். அப்போ தான் நமக்கு அவுட் சோர்ஸில் எங்கேருந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடைக்கும். முதல்ல இதில் பத்தொம்போது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஷின், பிழையான தொடரை கண்டறிக. காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது. இது வந்துட்டு இந்த காலைக்கு நமக்கு மீனிங் தெரியும். இது வந்துட்டு விடியற் காலை அது சொல்லுவோம்ல, காலையில் தான் விடிய அந்த காலை தான் வரும். இந்த காளை வந்துட்டு மாடு, மாட்டை குறிக்கிற காளை. இங்கே வந்துட்டு காலை வரணும். இது பார்த்திங்கன்னா நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அந்த இதில் இருக்கும். காலை பொழுது ஏன்னா இதுதான் காலைனா காலை பொழுது. இந்த காலைக்கு வந்துட்டு எருதுன்னு மீனிங்கு, அதனால் இது இந்த இது வராது. அதனால் நம்ம தொடர தவறுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்தது வினைமுற்றுகளின் வகைகளோடு பொருத்துக. அழிந்தது தீமை குணப்பெயர் கொண்டது. அற்றது பிறப்பு தொழிற்பெயர் கொண்டது. பிறப்பு இருக்குங்களா. நல்லது கை சினைப்பெயர் கொண்டது. குளிர்ந்தது நிலம் இடப்பெயர் கொண்டது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இது வந்துட்டு சிக்ஸ்த்து தமிழில் பெயர் சொல் வகைகளில் இருக்கும். பார்த்திங்கன்னா பொருள்னா மரம், செடி, மயில், பறவை, புத்தகம். இடம்னா சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு. காலம்னா நிமிடம், நாள், வாரம், சித்திரை. சினைனா கண், கை, இலை. பண்புனா வட்டம், சதுரம், செம்மை. தொழில்னா படித்தல், ஆடுதல், நடித்தல். அடுத்த கொஸ்டின், பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரெச்ச வகை என்று கண்டறிக. எதிர்கால பெயரெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எயித்து தமிழில் இயல் மூன்று எச்சம்ல கொடுத்துருப்பாங்க. பாடும் பாடல் எதிர்கால பெயரெச்சம். பாடுகின்றன நிகழ்காலம், பாடியன இறந்த காலம். அடுத்தது நட என்னும் மேற்சொல்லின் வழி உயர்திணை வினையால் அணையும் பெயரை கண்டறிக. நடந்தவன். உயர்திணை வினையால் அணையும் பெயர்னா நடந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. டென்த்து தமிழ் புக்கில் இயல் ஒன்றில் எழுத்து சொல்ல வினையால் அணையும் பெயரை பற்றி கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலை கொண்டு முடிவது தான் வினையால் அணையும் பெயர். வந்தவர், பொறுத்தார், பொறுத்தார். அடுத்தது உணர்ந்தோர். இது எல்லாமே வினையால் அணையும் பெயர்கள் தான். அதனால் இங்கே நடந்தவன், இங்கே நடந்தோர் அப்படின்னு சொல்லி வந்திருந்துக்கலாம். நடந்தவன் அப்படின்னு முடிஞ்சதுனாலே வினையால் அணையும் பெயர் தான். அடுத்து வை என்னும் மேற்சொல்லின் ஏவல் வினைமுற்று. இதுவும் வந்துட்டு ஒரு டவுட்டான ஒரு கீ தாங்க. வைத்தால் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஏவல் வினைமுற்று வந்துட்டு என்னன்னு பார்த்தோம்னா இது வந்துட்டு எயித்து புக்கில் இயல் ரெண்டு வினைமுற்றில் கொடுத்துருப்பாங்க. பாடம் படி, கடந்து போ, இதுதான் ஒரு தகை ஒரு செயலை செய்யுமாறு கட்டளையிடுகின்றன. இவ்வாறு தன் முன் உள்ள ஒரு ஒருவரை உள்ள செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று தான் ஏவல் வினைமுற்று. இது ஒருமை பன்மை ஆகிய இரு வகைகளில் வரும். எழுது, எழுதுமின். இப்போ எழுது செய் அப்படின்னா தானே வரும். இங்கே வந்துட்டு வை அப்படின்னாவே அதுவே ஒரு ஏவல் வினைமுற்றாக தான் இருந்திருக்கும். பட் இங்கே வைத்தது, வைத்தால், வைத்து, வைத்து அப்படின்னு சொல்லிட்டு குழப்பிருக்காங்க.
அடுத்த கொஷின், ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழு எழுத்துக்களுக்கு சுட்டு எழுத்துக்கள் என்று பெயர். இது சரி. ஏ யா ஆ ஓ ஏ என்பன சுட்டு எழுத்துக்களாக வந்து பிறவற்றை சுட்டுகிறது. இது எல்லாமே வினா எழுத்துக்கள், அதனால் இது தவறு. இது கூற்று சரி, காரணம் தவறுல வரும். இது வந்துட்டு ஆறாவது தமிழ் புக்கு இயல் ஆறு சுட்டு எழுத்துக்களில் வரும். இது பார்த்திங்கன்னா ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் என்று பெயர். ஆ இ உ ஆகிய எழுத்துக்கள் தான் சுட்டெழுத்துக்கள். அதெல்லாம் வினா எழுத்துக்கள் வந்துடும். அப்பக்கம் இப்பக்கம் முப்பக்கம் என்பன சுட்டுச் சொற்களாகும். இது கரெக்டு. இச்சுட்டுச் சொற்களுக்கு சுட்டுவதற்காக ஆ இ உ வந்துள்ளது. இதுவும் சரி. கூற்று காரணம் இரண்டும் சரி. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதே தான் ஆ இ உ தான் சுட்டு எழுத்துக்கள். இது சிக்ஸ்த்து தமிழ் புக்கு இயல் ஆறு சுட்டு எழுத்துக்களில் கொடுத்துருப்பாங்க. அவ்வானம் இம்மாலை என்னுடைய சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்களுக்கு பொருள் தரும். இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் வெளியே நின்று பொருள் தருவது புறச்சுட்டு. அண்மை சுட்டுனா அருகில் உள்ளவற்றுக்கு பொருள் தருவது. சேய்மை சுட்டுனா தூரத்தில் உள்ளவற்றை பொருள் தரும். பொருந்தாத இணையை கண்டறிக. ஐ அ இது ரெண்டும் பொருந்தாத இணை. இது எல்லாமே இணை எழுத்துக்களில் வரும். ஆனா ராணா ஏ ஏ இது எல்லாமே இணை எழுத்துக்கள். இது மட்டும்தான் பொருந்தாதது. சிக்ஸ்த்து தமிழ் புக்கில் இயல் நான்கு இணை எழுத்துக்களில் வரும். பார்த்திங்கன்னா ஐக்கு ஈ தான் இணை எழுத்து வரும். விரிந்தது விரித்தது. வந்துட்டு மாலை நேரத்தில் அல்லியின் இதழ்கள் விரிந்தன. இது விரிந்தன என்ன, நமக்கு வந்து படர்றது சொல்கிறாங்களா, பூ மலர்றது, அதுதான் விரிந்தன. மயில் தோகை விரித்தது, இதுவும் ரெண்டும் சேம் மீனிங் தான். இது வந்துட்டு பன்மையில் வரும். இதழ்கள்னு இருக்கீங்களா, அதனால் பன்மையில் நான் வந்துட்டு பன்மை விகுதியில் வரும். மயில் தொகையை விரித்தது வந்துட்டு ஒரு ஒருமையில் வரும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா பலவின் பால் வினைமுற்றில் ஓடின வந்தன அப்படின்னு வரும். ஒன்றன் பாலில் து வரணும், விரித்தது. இது ரெண்டும் நம்ம அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக போட்டிருந்துருக்கலாம். அது கலைக்கழகம் என்பது கலையை கற்பிக்கும் கழகம். இரண்டு சொற்களுக்கிடையே இக் என்ற ஒற்று மிகுவதால் கலையை கற்பிக்கும் கழகம் என்று பொருள் கொள்ள வேண்டும். இது சரிதான். இது வந்துட்டு நமக்கு டைரெக்டாக இல்லைங்க. ஃபஸ்ட்டு அந்த கலைக்கழகம் அது வந்துட்டு எங்கே ஒற்று மிகுமா மிகாதா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தெரிஞ்சால் தான் நம்ம சொல்ல முடியும். கண்டிப்பாக மிகும். பார்த்திங்கன்னா நல்ல தமிழ் எழுத வேண்டுமா புக்கில் அந்த கலைக்கழகம் அதெல்லாம் இல்லைன்னா மிகும்னு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தந்த பலகை என்னும் பொருளில் கொடுத்த பலகை என்பதாகும். இரண்டு சொற்களுக்கு இடையில் இப்பென்ற ஒற்றெழுத்து மிகுந்து வந்துவதால் கொடுத்த பலகை என்று பொருள் குறித்தது. இது வந்துட்டு கூற்றும் தவறு, காரணமும் தவறு. தந்த அதுக்கு நடுவில் வராது, குற்றம் மிகாது. தந்த பலகை அப்படின்னு தான் வரும், தந்த பலகை அப்படின்லாம் வராது.
இது வந்துட்டு நம்ம இன்டைரக்டாக தான் இருக்குது. கறிக்கடை என்று இருக்க வேண்டும். கறியை விற்கும் கடை என்பது பொருள். இந்த மாதிரி ஒற்று ஒற்று மிகுந்துச்சுன்னா தான் அது வந்துட்டு குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரும். கறியை விற்கும் இந்த ஐ விகுதி மறைஞ்சு வந்தால் இந்த இக்கு மிகணும். அங்கே வந்துட்டு தந்த அதில் வந்துட்டு ஆ விகுதி தான் வருது. அதனால் வல்லினம் மிகாது. பின் வருவனவற்றுள் சந்திப்பிழையற்ற சொற்றொடரை தேர்க. அங்கு கேட்டேன். இது வந்துட்டு எங்கே இருக்குன்னா நைன்த் தமிழ் புக்கு பழைய புக்கில் பாடம் இரண்டில் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த, இந்த, எந்த, அங்கு இது நமக்கு வந்திருக்கு. இங்கு, எங்கு, எப்படி, அப்படி, இப்படி, இப்படி என்னும் சுட்டு வினா சொற்களை எடுத்து வல்லினம் மிகும். அதுதான் அங்கு சென்றான், அங்கு கேட்டான். பெயரெச்சங்களின் வகையறிந்து பொருத்துக. நிகழ்கால பெயரெச்சம் ஓடுகிற குதிரை. உடன்பாட்டு பெயரெச்சம் அறிந்த பையன். குறிப்பு பெயரெச்சம் அறியாத குழந்தை. ஈறுகெடாத பெயரெச்சம் இல்லாத பொருள். இது வந்துட்டு தமிழ் இலக்கணம்ல நமக்கு புக்கில் பெயரெச்சம் அந்த டாப்பிக்கில் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அகர விகுதியையும் காலம் கிட்டும் உம் விகுதியையும் ஈற்றுடையதாக காலமும் செயலும் தோன்றி பாலுடனே செய்பவன் கருவி காலம் நிலம் செயல் செய்யப்படு பொருள் என்கிற ஆறும் ஒழிய நிற்பது தான் பெயரெச்சம். இது இறந்த கால பெயரெச்சம், நிகழ்கால பெயரெச்சம். அகர விகுதி வரும், இடைநிலை ஏற்றுக்கொள்ளும் காலத்தை காட்டும். உம் விகுதி எதிர்கால பெயரெச்சத்தில் வரும். இவ்விகுதி தானே காலத்தை காட்டும். உண்ணும்னா எதிர்காலம், உண்ட உண்கின்ற ஆ வந்துச்சுன்னா அது நிகழ்காலமும் இறந்த காலத்தையும் குறிக்கும். எதிர்மறை பெயரெச்சம்னா நடவாத, உண்ணாத, செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஒரு விஷயத்துக்கு அகெயின்ஸ்டாக வரணும், அவ்வளோதான். அது குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகர விகுதி பற்றி பெயரை கொண்டு முடிவது தான் குறிப்பு பெயரெச்சம். செய்ய குதிரை, உள்ள மனிதன், கரிய மான், வலிய குதிரை. ஓலக்கம் என்னும் சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிக. இதுக்கு வந்துட்டு ஆப்ஷன் ஏ ஓல் அப்படின்றது தான் கரெக்டு. சிலபஸ் வந்துட்டு வேர்ச்சொல் அறிதலில் செந்தமிழ் சொற்பரப்பியல் பேரகர முதலி அதிலிருந்து கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒட்டலோக்கம் அப்படின்ற ஒரு எழுத்து வந்துட்டு எப்படி பிரிந்துச்சுன்னா ஓல், ஓலகம், ஓலக்கம் அப்படின்ற மாதிரி தான் பிரிஞ்சுது. அடுத்தது ஒட்டு ப்ளஸ் ஓலக்கம்னா ஒட்டோலக்கம் அப்படின்னு வந்துட்டு உருவானுச்சு. அப்போ இது வந்துட்டு இந்த வேர்ச்சொல் வந்து தான் உருவானதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப உள்ளேருந்து கேட்ட கொஷினுங்க. வினவப்படும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் எனப்படும். ஏ, யா, யா, ஆ, ஓ என்னும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். இது கரெக்டு. இவ்வினா எழுத்துக்களை இடவினா எழுத்துக்கள் என குறிக்கலாம். கூற்று சரி, காரணம் சரி. இது வந்துட்டு நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்குது. சிக்ஸ்த்து தமிழ் புக்கு இயல் ஆறு வினா எழுத்துக்களில் வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலிலும் இடம்பெறும், சில எழுத்துக்கள் இறுதியிலும் இடம்பெறும். ஆ ஏ ஆ ஆ ஏ ஓ இதெல்லாமே ஐந்தும் வினா எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிரெழுத்துக்களையும் இணை எழுத்துக்கள் உண்டு. உயிரெழுத்துக்களில் குறிக்கும் நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். எல்லாம் கரெக்டு. கூற்று காரணம் இரண்டும் செய்து பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிரெழுத்துக்களும் இணை எழுத்துக்கள் உண்டு. இது ஒன்று. உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். அது அப்படியே ரெண்டும் கரெக்டாக கேட்டாங்க. ஸ்டேட்மெண்ட் ஒன், ஸ்டேட்மெண்ட் டூ. அடுத்தது பலா கூட்டல் அருமை, பலா வறுமை. இது பார்த்திங்கன்னா நம்ம இதுவும் போட்டிருக்க வாய்ப்பு இருக்குது, இதுவும் போட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. பட் இதுதான் கரெக்டு. இது வந்துட்டு எந்த புக்கில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இலக்கண நூல் முதலாம் பங்கு ஜியு போப் அவர்கள் எழுதின புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. மற்ற உயிராகிய அ ஆ உ உ ஏ ஓ ஓ ஔ என்னும் எழுத்துக்களுக்கு பின் உயிர் வந்தால் வகர ஒற்று தோன்றும். பார்த்தீங்கன்னா பக பலா வறுமை, வகர ஒற்றுனா இவ்வு இங்கே தோன்றதுனால இவ்வு கூட்டலா வா பலா வறுமை அப்படின்னு சொல்லிட்டு உருவாகுது. அடுத்தது கங்கௌகம் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. கங்கா கூட்டல் ஊகம். இது வந்துட்டு நன்னூல் உரைவளம் தொகுதி எட்டு மெய்யீற்று புணரியல் அதிலிருந்து கேட்டிருக்காங்க. அ ஆவின் முன் ஓ ஔ வரின் ஈறு முதலுங்கெட்ட ஔ ஒன்று தோன்றும். அதாவது பார்த்திங்கன்னா கங்கா கூட்டல் ஓகம் தான் கங்கௌகம். எழுத்து பிழையற்ற சொற்றொடரை தேர்க. எழும்பி இருக்கு வேண்டுமென எழும்பி இனிதாக தோன்றும் அழகு. இந்த எலும்பிக்கு நம்ம பொருள் தெரியும். எலும்புனா எழுப்புதல், இதெல்லாம் வராது. இந்த எலும்புன்றது குறிக்கும் இதுவும் பொருள் வராது, எதுவும் இல்லைன்னு ஆன்சரும் வராது. அதனால் எலும்பி இருக்க வேண்டுமென எலும்பி இனிதாக தோன்றும் அழகு. இது பார்த்திங்கன்னா தமிழ் தமிழ் அகர முதலில் நம்ம எலும்பி அப்படின்றதுக்கு என்ன பொருள்னு பார்த்தோம்னா நில விவரம் பற்றிய கைக்குறிப்பு புத்தகம் எலும்பல். எலும்புதல்னா உயர்தல், உறக்கம் விட்டு எழுதல். இதுக்கு மீனிங் புரிஞ்சிருச்சு நமக்கு. நம்ம ஆல்ரெடி அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துறது தான். அவ்வளோதாங்க. யூனிட் ஒனில் கேட்ட கொஷின்ஸ் பத்தொம்போது கொஷின்ஸும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.